அனைவருக்கும் வணக்கம். இப்போ எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, பிரதம மந்திரி வழங்கும் pm Kisan திட்டம், அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த திட்டத்தில் இதுவரை பார்த்தீங்கன்னா பதினெட்டு தவணையாக வந்து பணம் அனுப்பியாச்சு. இப்போ வந்து பத்தொன்பதாவது தவணை அனுப்புறதுக்காண்டி எல்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதுக்காக தான் இந்த மெசேஜ் நான் உங்களுக்கு போட்டிருக்கேன். நீங்கள் இந்த பதினெட்டு தவணையை கரெக்டாக வாங்கிட்டு இருப்பீங்க. இருந்தாலும் பத்தொன்பதாவது தவணையை வாங்குறதுக்கு நீங்கள் வந்து சிஎஸ்சி மையத்தில் போய் எங்களோட சிஎஸ்சி மையத்தில் வந்து நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கணும், உங்களோட kyc எல்லாமே கரெக்டாக இருக்குதான்னு. இல்லைன்னா உங்களுக்கு அமௌண்ட் வராது. நீங்கள் எல்லாமே கரெக்டாக இருக்குதான்னு பார்த்து எப்போவுமே செக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லதாக இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த திட்டத்தோட முக்கிய நோக்கம் என்னென்னா, இப்போ இது எதுக்காக சொல்கிறேன்னா, இந்த திட்டத்தில் இதுவரை தங்களை வந்து நிறைய விவசாயிகள் வந்து சேர்க்காமல் இருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்காக தான் இந்த பதிவும் போடுறேன். தொடர்ந்து வந்து நீங்களும் வாங்குறதுக்காக என்ன பண்ணலான்னா, கட்டாயம் இந்த திட்டத்தில் வந்து இணைச்சிக்கலாம். அதுக்கு வந்து எந்த ஒரு திட்டத்துக்கும் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உங்கள் ஆதார் கார்டில் மொபைல் நம்பர் இணைச்சிருக்கணும். இணைக்கலன்னா நீங்கள் கட்டாயம் இணைச்சிக்கோங்க ஆதார் சேவை மையத்தில் போய். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் சொல்கிற அஞ்சு பாயிண்ட்டை நோட் பண்ணிக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து புதுசாக அப்ளை பண்ணுறதுக்காக உங்கள் நீங்கள் வந்து விவசாயம் பண்ணுற வயல் இருக்குல்ல, அதோட பத்திரம் வச்சுக்கோங்க. அப்புறம் பட்டா காப்பி வச்சுக்கோங்க. நீங்கள் வில்லேஜ் ஆஃபீஸில் கரந்தீர்வை வச்சுருப்ப கரந்தீர்த்து வச்சுருந்தா அந்த கரந்தீர்வை ரசீது, இந்த அடங்கல் சான்று, உங்கள் என் வங்கி பாஸ் புத்தகம், இவ்வளோத்தையும் வச்சுட்டிங்கன்னா இசி இசி இசேவை மையம் இல்லைன்னா சிஎஸ்சி மையத்துக்கு போனீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த பிஎம் கிசானோட திட்டத்தில் வந்து இப்போ இணைச்சி தருவாங்க. அப்புறம் நீங்களும் மற்ற விவசாயிகளை போல் வருடத்திற்கு ஆறாயிரம் ரூபாய் மூன்று தவணையாக வாங்கலாம். ஸோ இதுவரை வாங்காதவங்க கட்டாயம் இதை வாங்குறதுக்கு முயற்சி பண்ணிக்கோங்க. ஏன்னா எல்லோரும் வாங்கிட்டு இருக்காங்க. இனி வரும் காலங்களில் வந்து ஆறாயிரம் ரூபாயிலேருந்து கூடுதலாக கொடுக்கலான்னு சொல்லி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ உங்களுக்கு வந்து இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் விவசாயத்துக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கும் பயன்படும் தெரிஞ்சால் கட்டாயமாக யோசிக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் மறுபடியும் ரிமைண்ட் பண்ணுறேன், இதுவரை பதினெட்டு தவணை வா வாங்கிட்டு இருக்கவங்க பத்தொன்பதாவது தவணை வந்து அக்டோபர் மாதத்தில் கொடுக்க போகிறாங்க. ஸோ அதனால் kyc கரெக்டாக இருக்குதான்னு போய் உங்கள் டேட்டா எல்லாம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க ஒன்ஸு. நீங்கள் எல்லாம் இதுவரை கரெக்டாக வந்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து இருந்துடாதீங்க. எப்போவுமே அலர்ட்டாக இருங்க, சரிங்களா? நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. Thank you so much.